யாகம் நடைபெறுகிறது. அந்த யாகத்தில் அனைவரும் கலந்துக்குங்க. அன்று தான் வந்து அசுர குருக்கு பிறந்த நாள். அன்று அனைத்து சிஷ்யர்களுக்கும் ஒரு நாற்பது ஐம்பது பேஜ் வர வரைக்கும் ஒரு புத்தகம், அடிப்படை அடிப்படை manthrigam இருக்கிற அளவுக்கு ஒரு புத்தகம் வந்து ரெடி பண்ணியிருக்கிறேன். அந்த புத்தகம் வந்து ஃப்ரீயாக தான் கொடுக்க போகிறேன். அடிப்படை அஷ்டகர்மும் அதில் இருக்கும். அதாவது மை மைமுறைகள் இருக்கும், எந்திரம் இருக்கும், சில மந்திரங்கள் இருக்கும், மூலிகை எப்படி எடுக்கிறது அது எல்லாமே இருக்கும். அனைத்து சிஷ்யர்களும் ஞாயிற்றுக்கிழமை அன்று நாளை மறுநாள் திண்டிவனம் வந்து அங்கிருந்து வெள்ளிமேடுப்பேட்டை வந்து வெள்ளிமேடை அருகாமை வெள்ளிமேடுப்பேட்டை அருகாமை தான் நம்ம கோவில் இருக்குது. அதனால் அனைத்து சிஷ்யர்களும் வந்துருங்க, சரிங்களா? ஞாயிறன்று பயிற்சி மற்றும் யாகம், சிறப்பான யாகம் நடைபெறும். அந்த யாகத்தில் பில்லி சூனியம் ஏவல் செய்வன எதுவாக இருந்தாலும் சரி நிவர்த்தி ஆக்கக்கூடிய யாகம் தான் அது. பொதுமக்களுக்காக நன்மைக்காக செய்கிற அந்த யாகம் கண்டிப்பாக கலந்துக்குங்க. <laughs> மிக்க நன்றி.